ரயில்ல அடிபட்ட நாயை காப்பாத்துற சில இளைஞர்கள் செய்த நெகிழ்ச்சியான கண்கலங்க வைக்கும் நிகழ்வுகள் நம்மளை ரொம்பவே ஆச்சரியத்துல ஆழ்த்தி உள்ளது. அந்த வீடியோவை நாம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காள மாநிலம் பொகிலா ரயில் நிலையத்துல ஒரு ட்ரெயின் பயங்கர ஸ்பீடா கிராஸ் பண்றப்போ எதிர்பார்க்காத விதமா ரயில் ட்ராக்ல ஒரு நாய் ஒன்று குறுக்க வந்துடுது. ஆனா அதிர்ஷ்டவசமா அந்த நாய் ட்ரெயினுடைய ட்ராக்ல படுத்துட்டதுனால சில காயங்களோட மட்டும் உயிர் தப்பி இருக்கு. ஆனாலும் அந்த அதிர்ச்சியில இருந்து மீளாத நாய் மரண பயத்தோட ட்ராக்லயே படுத்துக்கிட்டு இருந்தது. ரொம்ப நேரமா அசைவு எதுவும் இல்லாம அந்த நாய் ட்ராக்லேயே படுத்துக்கிட்டு இருந்தது. இதனை அடுத்து அங்கிருந்த சில இளைஞர்கள் அந்த நாய் மேல தண்ணி ஊத்தி அதை ட்ராக்ல இருந்து மேல இருக்கிற பிளாட்ஃபார்முக்கு தூக்கி வைக்கிறாங்க. இதை அங்கிருந்த யாரோ ஒருத்தர் வீடியோ எடுத்து அதை சோசியல் மீடியாக்கள்ல அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியான வீடியோ இப்போ சோசியல் மீடியாக்கள்ல பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.